சிவகாசி முன்னாள் நகர கழக செயலாளர் அசன் பதுருதீன் நினைவேந்தலில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji. Virudhunagar மாவட்டம் சிவகாசி முன்னாள் நகர கழக செயலாளரும் முன்னாள் சிவகாசி காரணேஷன் கூட்டுறவு பண்டகசாலை தலைவரும் முன்னாள் சிவகாசி நகர்மன்ற துணைத் தலைவருமான அல்ஹாஜ் KAA Hasan Badruddin அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி சிவகாசியில் நடைபெற்றது. இதில் அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாண்புமிகு KT Rajendra Balaji கலந்து கொண்டார். பின்பு மரக்கன்றுகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கி KT Rajendra Balaji வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது கழக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.
ம்.